எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள், அதில் வந்து வேதியியலால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுதுன்னு பல்வேறு சோதனைகள் நம்ம பாடப்புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் நாம் இப்போ இந்த மாற்றத்தை பற்றி சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இது நாம் நடைமுறையில் பயன்படுத்தக்கூடிய இது பேர் என்ன சொல்லுவாங்க? இந்த தீப்பெட்டின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு வேதியியல் மாற்றம் எப்படி ஏற்படுகிறதுனா, இந்த தீக்குச்சியாகப்பட்டது என்ன பொருள் செய்யப்பட்டதுனாக்கா potassium chlorate, antimony try sulphide, இது ரெண்டும் சேர்ந்தது தான் இந்த தீக்குச்சியில் இருக்கக்கூடிய மருந்து. புரியுதா? பொட்டாசியம் குளோரேட்டும் ஆன்டிமனி ட்ரை சல்ஃபைடு சேர்ந்தது. ஸோ இந்த அட்டையில் இருக்கு இல்லையா, இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவப்பு பாஸ்பரஸ். இப்போ இதோடு கூட இது உரசும் பொழுது இங்கே ஏற்படுகிற வேதியியல் மாற்றத்தின் காரணமாகத்தான் இது என்ன பண்ணுது, எரிகிறது. எரியும் போது நமக்கு என்னென்ன கொடுக்குதுன்னா வெப்பத்தை கொடுக்கிறது, வெளிச்சத்தையும் கொடுக்கக்கூடியது. புரியுதா? இதுவே வந்து ஒரு வேதியியல் மாற்றம் தான். இது சிம்பிளான ஒரு சோதனை. இது நடைமுறை நம்ம டெய்லி செஞ்சுட்டு இருக்கிறோம். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து ரெண்டு உப்பு வச்சுருக்கிறோம். உப்பாக இருக்கும்போது என்ன மாற்றம் ஏற்படுகிறது, அதே உப்பு வந்து கரைசலாக மாறும்போது என்ன மாற்றம் ஏற்படுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பொட்டாசியம் அயோடைட் அப்படின்ற ஒரு உப்பை வந்து இதில் நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஏற்கனவே இந்த பொட்டாசியம் அயோடைடு என்ற ஒரு உப்பு, இந்த உப்பை வந்து ஒரு வாட்ச் கிளாஸில் எடுத்து வச்சுருக்கிறேன் கொஞ்சமாக இங்கே. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா let nitrate அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான உப்பு. இந்த உப்பையும் let nitrate இது இந்த உப்பையும் இதில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் உப்பாக இருக்கும் பொழுது இது ரெண்டையும் ஒன்றோடு ஒன்று கலக்க போகிறேன். கலக்கும் போது என்ன வேதி மாற்றம் ஏற்படுகிறதுன்னு பார்ப்போம். இந்த மாற்றம் வந்து லைட்டாக தான் ஏற்படுகிறது. ரெண்டும் ஒன்றோடு ஒன்று கலக்கும் பொழுது என்ன தெரியுதாங்க? சும்மா லைட்டாக தெரியுது. இதே கரைசலாக இருக்கும்போது என்ன மாற்றம் ஏற்படுகிறது அப்படின்னு பார்க்கலாம். துணி துணி துணி. இப்போ ஒரு சோதனை குழாயில் நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த let nitrate சொன்னேன் இல்லையா, பொட்டாசியம் அயோடைடு உப்பு வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். இதோடு சேர்த்து ஒரு கரைசலை உருவாக்குறேன். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி இந்த கரைசலாக மாற்றுறேன். கரைசல் ஆயிடுச்சா? கரைஞ்சிடுச்சு. இது வந்து கரைசல். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொட்டாசியம் அயோடைட் கரைசல், அதை வச்சுட்டேன். இன்னொரு சோதனை குழாய் எடுத்து இதே let nitrate உப்பையும் எடுத்துக்கின்னு இதையும் என்ன பண்ண போறேன்னாக்கா கரைசலாக மாற்ற போகிறேன். தண்ணி கொஞ்சம் அதோடு சேர்த்து கரைசலாக மாற்றிட்டுனா, இது உப்பாக இருக்கும்போது ரியாக்ஷன்ஸ் அவ்வளோவா தெரியல இல்லையா? இது வந்து let nitrate கரைசல், இது வந்து பொட்டாசியம் அயோடைட் கரைசல். இது ரெண்டையும் இப்போ ஒன்றா சேர்க்கும்போது என்ன நடக்குது பாருங்க.
என்னாச்சு? மஞ்சள் நிறத்தில் உருவாயிடுச்சு. ஆனால் நம்ம உப்பாக சேர்க்கும்போது அது ரியாக்ஷன் கம்மியாக இருந்தது. ஆனால் கரைசலாக சேர்க்கும்போது அப்படி வேதிவினை புரிஞ்சு ஒரு நமக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரை உருவாக்குது, மஞ்சள் கலர். புரியுதா? இது வந்து ஒரு வேதியியல் மாற்றம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெப்ப உமிழ்வினை, வெப்ப கொள்வினை அப்படின்னு நம்ம ஒரு சோதனை செஞ்சு போகிறோம். ஒரு வேதியின் போது வெப்ப ஆற்றல் வெளியிடப்பட்டால் அதற்கு பேர் வந்து வெப்ப உமிழ்வினைன்னு பேர். வெப்பம் வெளியிடப்பட்டால் அதுக்கு பேர் வெப்ப உமிழ்வினை. அதே வெப்பம் வந்து உள்ளே எடுத்துக்கொள்ளப்பட்டால் அதுக்கு பேர் வந்து வெப்ப கொள்வினைன்னு பேர். இது மாதிரி இது சோடியம் ஹைட்ராக்சைடு அப்படின்ற ஒரு உப்பை எடுத்துக்கிறேன். சோடியம் ஹைட்ராக்சைடு எடுத்துக்கிட்டு ஒரு சோதனை குழாயில் இதை போட்டுக்கிறேன். இப்போ ஏதாவது சேஞ்சஸ் தெரியுதா? தொட்டு பாரு, அடியில் ஒன்றுமே தெரியல. இந்த பக்கம் ஏதாவது தெரியுதா? ஒன்றும் இல்லை. ஓகே, வெயிட் பண்ணுங்கள். இப்போ நான் இதோட என்ன பண்ண, தண்ணி கொஞ்சம் அதோட அமிலத்தையும் ஆட் பண்ணலாம். நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ண போகிறேன். தண்ணி ஆட் பண்ணி நல்லா கரைக்கிறேன் இதை. இதோட ஆசிட் ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் ரியாக்ட் பண்ணும். பட் ஆசிட் நான் ஆட் பண்ணல, தண்ணியில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தொட்டு பாரு, இது எப்படி இருக்கு? கொஞ்சமாக கொஞ்சம் பேர் எப்படி இருக்கு? முன்ன எப்படி இருந்தது? இப்போ எப்படி இருக்கு? அப்போ வந்து இப்போ என்ன அந்த வெப்பம் என்ன பண்ணுது? வெளியே வருது இல்லையா? இந்த வினைக்கு பேர் வெப்ப உமிழ்வினை. வேதி வினையின் போது வெப்ப ஆற்றல் வெளியிடப்பட்டால் இந்த வினைக்கு பேர் வெப்ப உமிழ்வினை அப்படின்னு பேர். இதையே இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், வேற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை செஞ்சு காட்ட போகிறேன். இங்கே பாரு, இது வந்து அமோனியம் குளோரைடு. இது என்னன்னு பேர்? இந்த அமோனியம் குளோரைடு உப்பை, குளோரைடு உப்பு இல்லையா, இது அமோனியம் குளோரைடு உப்பு. இந்த அமோனியம் குளோரைடு உப்பை எடுத்து டெஸ்ட் டியூப்பில் போட்டிருக்கேன். இப்போ ஏதாவது தெரியுதா பாரு, ஏதாவது மாற்றம் தெரியுதா? ஏன் ஒன்றும் தெரியல இல்லையா? ஏதாவது சூடாவோ சில்லுன்னு என்ன தெரியுதான்ற ஒன்றும் தெரியல. இப்போ இதோடு கூட அமிலத்தையும் நான் வாட்டர் தண்ணி தான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ தொட்டு பாரு, எப்படி இருக்கு? இங்கே இப்போ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இதை கையில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா, பாரு, இது ரெண்டு கையில் வச்சுக்கிட்டு தொட்டு பார்க்கும்போது வித்தியாசம். இது சூடாக இருக்குது, இது ஜில்லுன்னு இருக்குது. தெரியுதா? ஃபீல் தெரியுதா? ரெண்டு வித்தியாசம் தெரியுதா? ஆமாம், இது சூடாக இருக்குது, இது ஜில்லுன்னு இருக்குது. தெரியுதா? ஆமாம். ஒன்று, எது வெப்பத்தை வெளியிடுகிறதோ அது வெப்ப உமிழ்வினை, சூடாக இருக்கும். எது ஜில்லுன்னு இருக்கோ அது வெப்ப கொள்வினை. அந்த எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எரிதல் வினையில் சொல்ல போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம திருவிழா நாட்களில் தீபாவளி அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா.